Hi friends, welcome to Kurinji dot com. கோதுமை மாவில் நல்லா ஹெல்த்தியாக டேஸ்டியாக அதே சமயம் ரொம்ப ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கக்கூடிய ஒரு டிஃபன் அண்ட் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவை எடுத்துகிட்டு இது கூட ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மாவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். எண்ணெயில் பொரிச்ச ஸ்நாக்ஸ் வேண்டான்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இது உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதே சமயம் உடம்புக்கும் ரொம்ப நல்லது, நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும் இது. இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்திக்கு மாவு பிணையிற மாதிரி பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு மாவு நல்லா பிணைஞ்சிட்டு இப்போ இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் அல்லது நெய் சேர்த்து நல்லா பிணைஞ்சு கொடுத்து இப்போ இந்த மாவை அப்படியே ஒரு ஊற விட்டுடலாம். நம்ம இதுக்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணுற வரைக்கும் இந்த மாவு ஊறினா போதும். இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்தோம். எந்த கப்பால் கோதுமை மாவு எடுத்தோமோ அதே கப்பால் அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். இப்போ இந்த கடலைப்பருப்பை நல்லா தண்ணி விட்டு ரெண்டு மூணு தடவை அலசிட்டு குக்கரில் போட்டு ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வச்சு எடுத்திருக்கேன். இப்போ பருப்பு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. இப்போ தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரோல் வரும். ரெண்டு ரோலுக்கு இந்த கடலைப்பருப்பு சரியாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு கடாயில் அதே கப்பால் அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். ஒரு கப்பு கோதுமை மாவு எடுக்கிறோன்னா அதுக்கு அரை கப்பு கடலைப்பருப்பு, அரை கப்பு வெல்லம் தான் சரியான அளவுங்க. இப்போ இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சா போதும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி திரும்ப இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ வாசனைக்காக ஏலக்காய் தூள் ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. அப்போதான் அந்த இனிப்பு டேஸ்ட்டு நல்லா தூக்கி கொடுக்கும். இப்போ பாகு நல்லா கொதி வந்துடுச்சு. இது கம்பி பதம்லாம் எதுவும் வர வேண்டாம். கொதி வந்த பின்ன நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்க கடலைப்பருப்பை இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம கடலைப்பருப்பு பூரணம் ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இது. இது நம்ம பருப்பில் செஞ்சு தர்றதுனால குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு இனிப்பு பார்த்தீங்கன்னா இது சரியான அளவில் இருக்கும். உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் கம்மியாக வேணும் அல்லது கூட வேணும்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ அதே கப்பால் கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பூரணம் இந்த அளவுக்கு சுருண்டு வந்தால் போதும். இப்போ இதை அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாம். கை பொறுக்கிற சூடு வரட்டும்.
இது கொஞ்சம் ஆறுனதும் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டிப்பட்டு வந்துடும். இப்போ நம்ம பிணைஞ்சு வச்சிருக்க மாவை திரும்ப நல்லா வந்து கையால் அழுத்தம் கொடுத்து பிணைஞ்சிக்குங்க. பிணைஞ்சிட்டு இப்போ இந்த மாவை ரெண்டு பகுதியாக பிரித்து எடுத்துக்கலாம். கிராம் கணக்கில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம ஒரு நூற்றி இருபது நூற்றி இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு மாவு எடுத்திருப்போம். அதை இந்த மாதிரி ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கலாம். இப்போ நம்ம சப்பாத்திக்கு திரட்டுற மாதிரி திரட்டிக்குங்க. ஆனால் வந்து இது கொஞ்சம் திக்காக இருக்கணும். நம்ம சப்பாத்திக்கு திரட்டுறதை விடவே கொஞ்சம் திக்காக திரட்டிக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு திரட்டிட்டு இதுக்குள்ளே நம்ம ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். ஃபுல்லாக அந்த சப்பாத்தி ஃபுல்லாக பரவுற மாதிரி தடவி விட்டுக்குங்க. அதே நம்ம ரெடி பண்ணியிருக்க ஸ்டஃபிங்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்குங்க. ஒரு பாதி இப்போ இந்த ஒரு சப்பாத்தியில் வச்சு ரோல் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி எல்லா பக்கமும் ஒரே ஈவனாக தடவி கொடுத்துட்டு இதை நல்லா டைட்டாக ரோல் பண்ணிக்கலாம். நல்லா எல்லா ஓரங்களையும் அழுத்தி விட்டுடுங்க. இப்போ நம்ம இதை வேக வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இட்லி பிளேட்டில் வச்சுட்டு இட்லி பாத்திரத்துலையோ அல்லது கடாயில் கூட தண்ணி விட்டு இந்த இட்லி பிளேட்டை வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம முதல்ல ரோல் பண்ணதை ஒரு இட்லி பிளேட்டில் வச்சுருக்கேன். இட்லி பிளேட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்குங்க. அப்போ நம்ம வேக வச்சு எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். இப்போ அதே மாதிரி அடுத்த மாவையும் நல்லா திரட்டிட்டு இப்போ நம்ம ஸ்டஃபிங் வச்சு ரோல் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் ஸ்நாக்ஸாக மட்டும் இல்லாமல் டிஃபனாக கூட பண்ணி கொடுக்கலாங்க. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் வச்சு கொடுத்தாலும் மதியம் சாப்பிட்றதுக்கு கூட நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த ரெண்டு ரோலையுமே நான் கடாயில் தண்ணி விட்டுருக்கேன். அதில் இந்த இட்லி பிளேட்டை வச்சு மூடி போட்டு மூடி நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை வெளியே எடுத்து வச்சு கொஞ்சம் சூடாக ஆறட்டும். நீங்கள் சூடோடு எடுத்தீங்கன்னா அந்த இட்லி பிளேட்டில் பார்த்தீங்கன்னா மாவு ஒட்டிக்கும். அதனால் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுக்கும்போது நமக்கு ஒட்டாமல் அழகாக ஷேப்பாக வரும். இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அந்த நம்ம உள்ளே வச்சிருக்க ஸ்டஃபிங்கோட ரோல் பண்ணியிருக்கும் போது. இப்போ இது உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் அண்ட் டிஃபன் ரெசிபியாக இருக்குங்க. நல்லா ஹெல்த்தியான இந்த டிஃபன் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.